ஒரு ட்ரேடிங்லேயோ இல்லை ஒரு ஸ்கேம்லேயோ இல்லை ஒரு ராங்கான ஒரு சிட் ஃபண்ட்ஸில் போய் மாட்டிக்கிறதோ, அசிஸ்டன்ட் கமிஷனரே அவரோட ரிட்டையர்மெண்ட் கார்பஸை போட்டு அவரும் இந்த ஸ்கேமில் வந்து மணியை லூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதுக்கு மேலே என்னால் பெரிய கார்பஸை பில்ட் பண்ண முடியுமா? இந்த லாஸ் ஆஃப் மணி ஒன்று ரொம்ப ஹர்ட் பண்ணும். இதில் வந்து மூணு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்: how, where and Y. இப்போ அந்த கற்றுக்கிட்ட லெசன் நீங்கள் விஸ்டமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா அடுத்தபடி அந்த தவறுகளை பண்ணாமல் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் பண்ணுறது உங்களோட version 2. Hi friends, happy to see you again. என்னை பார்க்க வந்து ஒரு கன்சல்டேஷனுக்காக ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் வந்து ஒரு இன்வெஸ்டர் வந்திருந்தார். அவர் வந்தப்போ அவர் ரொம்ப ஒரு சங்கடமான நிலைமையில இருந்தார். அவர்கிட்ட நான் விசாரித்த போது அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மந்த்ஸ் டைம்குள்ளே ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் F&O ட்ரேடிங்கில் கிட்டத்தட்ட 9 கோடி ரூபா விட்டுருக்காருங்க. கண்ணில் பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிது. என்ன பண்ணும், அடுத்து எப்படி நான் மூவ் பண்ணுங்கிறது தெரியாமல் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாரு. இது வந்து இந்த மாதிரி நாங்கள் நிறைய இன்வெஸ்டர்ஸை பார்க்கறது உண்டு. இது வந்து ஒரு காமன் மேன் மட்டும் இந்த மாதிரி போய் மாட்டிக்கிறது இல்லை. ஒரு ட்ரேடிங்லேயோ இல்லை ஒரு ஸ்கேம்லேயோ இல்லை ஒரு ராங்கான ஒரு சிட் ஃபண்ட்ஸில் போய் மாட்டிக்கிறதோ, இது வந்து ஒரு காமன் லேமேன் மட்டும் மாட்டுறது இல்லைங்க. நீங்கள் இதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்க, அது ரொம்ப பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம். எனக்கு மட்டும் தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். நிறைய பேர் இந்த மாதிரி மாட்டியிருக்காங்க. இவ்வளோ சொல்கிறேனே, இன்னொரு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 1 மந்த் பேக்கு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார் கன்சல்டேஷனுக்காக. அவர் வெள்ளூரில் நடந்த ஒரு ஸ்கேமில் he has lost his money. அவர்கிட்ட நான் விசாரித்த போது அவர், என்னங்க நீங்களே ஒரு போலீஸ் இதில் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, நீங்களே மணியை லூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் சார், ரொம்ப நம்பிக்கையாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க for few months or years. நான் அதை நம்பி தான் போட்டேன். I have lost money. இவ்வளோ எதுக்கு சார்? நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர், அசிஸ்டன்ட் கமிஷனரே அவரோட ரிட்டையர்மெண்ட் கார்பஸை போட்டு அவரும் இந்த ஸ்கேமில் வந்து மணியை லூஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு ஜேர்னி தான். இது நடக்கும்போது ரெண்டு விஷயம் ரொம்ப பெருசாக ஹர்ட் ஆகுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆஃப் மணி ஒரு சைடில், இன்னொன்று வந்து that person is losing his confidence level. So இது செகண்ட் ஒன் தான் ரொம்ப பெருசாக ஹர்ட் ஆகும். அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் பிரேக் ஆகும் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கப்புறமா நான் திருப்பி எல்லாமே I have to start from zero, I have to start all over again அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து நிற்பாங்க. செகண்டு, இதுக்கு மேலே என்னால் பெரிய கார்பஸை பில்ட் பண்ண முடியுமா, ஏன்னா என்னோட சேவிங்ஸ் எல்லாமே நான் லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்ட் சினாரியோ, அந்த 9 crores விட்ட நபர் பார்த்தீங்கன்னா அவரோட சேவிங்ஸ் ஃபுல்லாக போட்டுட்டு அவங்க ஒய்ஃபோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வித்துட்டு உள்ளே போட்டு சொந்த வீடு நிலம் எல்லாத்தையும் விட்டுட்டு உள்ளே போட்டு literally he's in streets now.
ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு கேட்கும்போது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு விஷயம் நடக்கும். இந்த லாஸ் ஆஃப் மணி ஒன்று ரொம்ப ஹர்ட் பண்ணும், ரெண்டாவது வந்து லாஸ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். ஸோ இப்போ யாரை நம்புறது, இதுக்கு மேலே என்னால் பெருசாக நான் கொண்டு போக முடியுமா அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து எல்லாருக்குமே வரது ரொம்ப ரொம்ப சகஜமான ஒரு விஷயம்தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும் இது நடக்கிறது இல்லைங்க. ஈவன் வெல்த்தியஸ்ட் பீப்புள் கூட இது நடந்திருக்கு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா they have started again and they have created significant wealth. So இன்னைக்கு பார்க்க போற வீடியோல இந்த மாதிரி ஸ்கேம்ஸோ இல்லை ட்ரேடிங் ஆக்டிவிட்டிலையோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஆர் ஃப்ரெண்ட்ஸை நம்பி பணத்தை போட்டு லூஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு அவங்கள அட்ரஸ் பண்றது தான் இந்த வீடியோட நோக்கம். கவலைப்பட வேண்டாம். ஈவன் நீங்க அந்த மாதிரி லூஸ் பண்ணியிருந்தா கூட you can restart again and still you can create a bigger corpus for you and your family. இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட I'm just moving on to the today's content. Please watch the content till the end. And this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் ஆர் இன்வெஸ்டிங் உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ ரீஸ்ட்ரக்சரிங் பண்ண நீங்க நினைச்சாலோ please feel free to contact us in this number. We are happy to help you out. இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம ரீஸ்டார்ட் பண்ணி நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டேக் the inventory. இதில் வந்து மூணு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். How, where and Y. எவ்வளோ விட்டேன், how. Second, எதனால நான் விட்டேன், ஒய். வேர், எங்கே விட்டேன் மணியை. இது மூணு விஷயத்தையும் நீங்கள் வந்து இன்வென்ட்ரி எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கணுங்க. இது வந்து என்னோட புவர் ரிசர்ச்னால விட்டேனா, என்னோட கிரீடினஸ்னால விட்டேனா, இல்லை ஃபோமோ, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னால, அர்ஜென்சினால இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், நான் விட்டுட்டேன்னா இதுக்கப்புறம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது, அதனால நான் விட்டுட்டேனா, இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸை நம்பி விட்டுட்டேனா, இல்லை நான் பிளைண்டாக ரிசர்ச் பண்ணாமல் விட்டுட்டேனா, எதனால நான் விட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ண வேண்டியது. இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஜட்ஜ்மெண்டலாக நீங்கள் உங்களை மாற்றுறதுக்காக நான் சொல்லலை. இது வந்து உங்களுக்கு ஒரு பேட்டர்னை உங்களுக்கு எடுத்து காட்டுங்க. திருப்பியும் அந்த பேட்டர்னுக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இந்த இன்வென்ட்ரி முடிச்சதுக்கு அப்புறமா நியூட்ரலான ஒரு பர்சன்ட், ஒரு ஃபினான்ஷியல் கோச்சாக இருக்கலாம், இல்லை ஒரு அட்வைஸாக இருக்கலாம், அவர்கிட்ட போய் நீங்கள் இந்த டிஸ்கஷன் பண்ணும்போது, இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணும்போது ஒரு நியூட்ரலான பர்சன் வந்து கரெக்டான கைடன்ஸ் கொடுப்பாரு. எங்கே விட்டுருக்கீங்க, எப்படி விட்டுருக்கீங்க, இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு தருவாருங்க. ஸோ that நீங்கள் அடுத்த வாட்டி இந்த தப்பு நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கலாம். Step number 2, forgive yourself. Life has to move on. அதுலேயே இருந்து அந்த கில்ட்டி கான்ஷியஸோடு இருக்கிறனால nothing is going to happen. See, இது மெயினான ப்ராப்ளம் என்னன்னா, we were never taught personal finance in our schools. இது வந்து நம்ம ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்போ we have to pay some kind of price for whatever has happen in terms of finance. So அப்படிங்கிறப்போ நீங்கள் இதை கில்ட்டியாக ஃபீல் பண்ணி நீங்கள் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிக்காம forgive yourself and just move on. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. தேர்டு என்ன பண்ணணும்னா, Rebuild a safe financial base. இப்போ என்ன சொன்னால், நீங்கள் திருப்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட டெட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். Have a emergency fund first and keep an health insurance and term insurance first. அதுக்கப்புறமா ஸ்லோவாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்தோடனே திருப்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே ஜம்ப் பண்ணி நீங்களே இப்போ வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருப்பீங்க. நம்பலாமா வேண்டாமா, எனக்கு இது ஹெல்ப் பண்ணுமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த மூடில் தான் நீங்கள் இருப்பீங்க. இப்போ மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன, நீங்கள் எமர்ஜென்சி கார்பஸை கிரியேட் பண்ணி உங்களோட டெட்ஸ் இருந்தால் டெட்ஸை கிளியர் பண்ணிக்கிட்டு and health insurance and protection பிளான்ஸ்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட எக்ஸஸ் மணி இருந்ததுன்னா get into the savings habit. First liquid ஃபண்ட்ஸோ இல்லை ஒரு அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஒரு டெட் ஃபண்ட்ஸோ இல்லை ஒரு பேலன்ஸ் ஃபண்டோ அந்த மாதிரிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து நீங்கள் பில்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். இதுதான் step number 3 what you need to do. Step number 4, start small but be consistent. Step number 3 நீங்கள் பண்ணி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பேஸ் கிரியேட் ஆகி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா move on to the step number 4. Start with smaller amount. இப்போ நீங்கள் உங்களோட கோல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணும். அந்த கோலுக்கு ஏற்ற மாதிரி லைக் ரிட்டையர்மெண்ட்டோ சைல்டு எஜுகேஷனோ இல்லை வீடு வாங்குறதோ லேண்ட் வாங்குறதோ என்னவா இருந்தாலும் கோல் ஐடென்டிஃபை பண்ணி start with smaller amount and கொஞ்சம் ஒரு மாடரேட் ரிஸ்க் உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் நீங்கள் போட்டு பழக ஆரம்பிங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அக்ரெசிவாக கொண்டு போகலாம் சேவிங்ஸ்குள்ளே. இது எல்லாமே ஒரு 6 months to 1 year பீரியடுக்குள்ளே இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் கிளியர் பண்ணி வரும்போது 1 இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் அக்ரெசிவ் கால் கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. Step number 5, add wisdom to your strategy. நீங்கள் ஒரு ஒரு ரூபா லூஸ் பண்ணதும் உங்களுக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ அந்த கற்றுக்கிட்ட லெசன் நீங்கள் விஸ்டமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா அடுத்தபடி அந்த தவறுகளை பண்ணாமல் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ என்னெல்லாம் நீங்கள் அதுக்கு பண்ணணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறேன். Got scammed, add due diligence. எதனால் என்ன நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் தீவிரமாக யோசித்து அதை ஆராயுங்க. டுக் டூ மச் ரிஸ்க், என்னோட லெவலுக்கு தாண்டி நான் வந்து ரிஸ்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா add asset allocation. Followed hot tips, இது வந்து நார்மலாக ட்ரேடர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் போய் மாட்டிப்பாங்க. Add patience and do proper research. Trusted the wrong people, add boundaries and personal control. உங்களுக்கு அந்த பவுண்ட்ரியை ராங்கான பீப்புள் நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பவுண்ட்ரிஸ் என்னங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பர்சனல் கண்ட்ரோல் எடுத்து then you take the next step. இப்போ நீங்கள் பண்ணுறது உங்களோட வெர்ஷன் 2. இப்போ you will not have enough time or enough money to take chances. So நீங்கள் கற்றுக்கிட்ட இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு விஸ்டமாக மாறி அந்த டியூ டிலிஜென்ஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி உங்களோட பவுண்ட்ரிஸை நீங்கள் செட் பண்ணி ராங்கான பீப்புளாக நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு விஸ்டமாக மாறி இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை இனிமேல் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அது தவறுகளை நடக்காமல் ஒரு பெரிய கார்பஸை பில்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாமே உங்களுக்கு வழிவகுக்கும். ஸோ குயிக்காக இன்றைக்கி பார்த்த விஷயத்தை எல்லாமே ரீகேப் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விஷயம், take inventory. Why, how and where. எவ்வளோ நான் லூஸ் பண்ணேன் அண்ட் எங்கே நான் லூஸ் பண்ணேன், எப்படி நான் லூஸ் பண்ணேன். Second, forgive yourself. So நீங்கள் வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணாமல் forgive yourself and move on. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுங்கிறத நீங்கள் பாருங்கள். Third, rebuild your financial base. Fourth, start small but ஸ்ட்ரக்சர்டாக நீங்கள் பண்ணுற மாதிரி பாருங்கள். Fifth, add your lesson to your new plan. So இது எல்லாமே பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதுக்கப்புறமா ரீஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரு பெரிய கார்பஸை பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். Thank you so much. வாழ்க வளமுடன் and keep prospering.